அட இந்த ஏரியாவலியா பொண்ணு பார்க்க போறே ஏரியாவ பத்தி எதுவானா பேசுங்க பொண்ண பத்தி எதுவும் பேச பொண்ண பத்தி நான் ஒன்னு அங்க பாரு பன்னி ஒன்னு தண்ணி ஊத்திட்டு ஏய் இது எங்கடா இருக்கு அந்த பக்கமா சந்தில இருக்கு போங்க அந்த சந்தில இருந்தா தான் நாம வரோம் ரெண்டா நம்பர் இருக்கு இந்த பக்கமா இடது பக்கத்துக்கு போங்க குளிக்கி யாக்க இந்த ளோற ஷாப் நீயெல்லாம் ஷாப்

இந்த வாரி வீடு எங்க இருக்கு இந்த வரிசையிலே கடைசி ஓடுங்க ஓஹோ இதே வரிசையிலே கடைசி வீடா அப்பட வாங்க டா அந்த சோறதலே கொஞ்சம் எடுத்து கூட இனி இது வேற செய்யணும் மாக்க மாப்ள கவுன் சிட்டிங்கல ஜோன் வா மாப்ள என்ன ஏ வீடு இது புரா கூண்டு மாதிரி இருக்கு இந்த வீட்ல இருந்து ஒரு பொண்ணு வந்தா நம்ம வீட்ல வளக்க ஏத்துணுமா வளக்கலாம் ஏத்த வேணாம் எங்க வீட்ல சுச்ச லைட் எரியும் என் பொண்ணு சுச்ச தட்டா சுச்சே எரியும்யா சார் ஐயா இது என்னமோ பொண்ணு கேக்க வந்த மாதிரி தெரியல

உங்க டாட்டர் வாணி கிரீன் கிராஸ் கார்டு டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சரி நான் கூட ஐநூறு ரூபாய் போட்டேன் சரி அப்பதான் அவங்கள முதல் தடவை பார்த்தேன் சரி அப்புறம் கிரீன் கிராஸ் போய் உங்க அட்ரஸ் கலெக்ட் பண்ணி இங்க வந்தோம் சரி அதான் அவங்கள நேர்ல பார்த்து கொஞ்சம் பேசி வந்து பொண்ண பார்த்தானா சரி புடிச்சு போச்சா சரி சம்பந்தம் பேச வந்திருக்கோம் இது சரி இல்லையே எனக்கு சரி இங்க என்ன சொல்றே இத பாருங்க நீங்க யாரு எவர்னே எனக்கு தெரியாது திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து சம்பந்தம் என்ன அது எப்படிங்க முடியும் முடியாதுங்க முடியாது எனக்கு தெரியும் இவருக்கு தெரியலையா டேய் முடியாதுடா வாடா போடா கொஞ்சம் வெளியில போய் காரணம் கொறீங்களா பொண்ணு குடுக்க போறானா இல்ல என்னன்னு தெரியல அதுக்குள்ள வெளியில போ சொல்றேன் பாப்புல நீ தீ குடிக்கிறதே தவிர வேற வழியே இல்ல யார் தீ குடிக்க போறாங்க நான் தாங்க செய்யுங்க செய்யறேங்க கணேஷே அரிசி வச்சுட்டு தண்ணி ஊத்துணுமா இல்ல தண்ணி வச்சுட்டு அரிசி போடணுமா டேய் சவு முதல்ல பத்த வீட ஓஹோ ஹோ

அந்த வீட்ல ஒரு சப்போர்ட் வச்சிருக்க ஒரு வரையும் இல்ல ம் வெட்டு வெட்டு வள வள பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு தட்டை கொடுங்க எங்க வீட்ல யாரக்கா தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவாங்க டேய் வடை ரொம்ப ஸ்வீட்டா இருக்குடா டேய் அது வடை இல்ல அதிரசம் பேர் மாத்தங்கள ஐயோ அது வடையும் இல்ல அதிரசமும் இல்ல சுய்யா உண்டா ம் சுய்யா உண்டியா இது எனக்கு தெரியாதா இருந்தாலும் அட்டகாசம் பிரமாதம் ஆமா எல்லாம் உங்க கால் பண்ணத தான் அதான் இவ்வளவு நல்லா இருக்கு ஆமா உங்க வீட்ல என்ன விசேஷம்

உயிரியே வச்சிருக்கா இதுல ஒரு சின்ன கரப்பட்ட கூட மூணு நாள் உட்கார்ந்து தைப்பா இதுல போய் இப்படி கிறுக்கி இருக்கீங்களே சார் கிறுக்கலாமா காவியம் நீ வேணா பாரு இத படிச்ச உங்க அக்காக்கு இந்த தாவணி மேல ஒரு தனி ஆசை வர போது அப்படின்னா யாருக்கும் தெரியாம எங்க அக்கா மாதிரி படாம ஓ ராஜா நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறேனே தெரியல நன்றியா நீங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் என் படிப்பு செலவுல இருந்து கல்யாண செலவு வரைக்கும் நீங்க தான் பாத்துக்கிறீங்க அது சரி நல்லா மச்சினுச்சு அப்புறம் இங்கே வெயிட் பண்ணுங்க ரிசல்ட் என்னன்னு பாத்துருவோம்

அப்பே ஓடி போயிட்டான் இப்போ எங்க சார் இருக்கிறீங்க இதுதான் என் வீடு சார் உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை பார்க்கணும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன் சார் சார் நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் சார் என்ன சொல்ற அது வந்து இன்னொரு நாளைக்கு தனியா வந்து சொல்றேன் சார் நான் வரேன் சார் நீங்க <muchas> <muchas> அப்பா இந்த காலத்துக்கு ரொம்ப அட்வான்ஸ் குடுத்தது நினைக்கிறேன் தப்பே கிடையாது என்ன பாக்குற மாசம் உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும் பேசாதீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க ஒரே காரணத்துக்காக கண்டபடி வளராதிங்க சரி ஒரு இதை லவ் பண்றேன் இல்ல தான் கேக்குறேன் எந்த கூமட்டத்துல இப்படி ஒரு ஐடியா நேரா நேர்ட்ட போய் கால்ல விழுந்து அம்மா தாயே நான் உன்னை நேசிக்கறமா என்ன ஏத்துக்கா அப்படி கேள்வி சொல்றீங்களா போங்க சார் பொண்ணு கணத்துல அழை வாங்குறது இல்ல கால்ல வந்து கெஞ்சுருது இத ரெண்டும் தவிர வேற எதுவும் தெரியாதா இனிமே இந்த பொண்ணு பாக்குற விஷயத்தை விட்டுறோம் ஏன் எனக்கு கல்யாணமே வேண்டாம் டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்கற பொண்ணை நம்பி நான் நாகலட்சுமிக்கு வாக்கு கொடுத்துட்டேன் நாகலட்சுமியா எனக்கு பொருத்தமாவே இல்லையே டே அது என் பொண்டாட்டி உனக்கு எப்படி பொருந்து நான் சொல்றதே நவலட்சுமி ஓஹோ இந்த நாகலட்சுமி நவலட்சுமி தான் வேண்டாம் போமா எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும் ஐயோ மகாலட்சுமி ரெண்டாவது பொண்ணு அவள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் திரும்ப கேட்டா அவன் உதப்பான் உங்க மகாலட்சுமியில மாமா நான் ஒரிஜினல் மகாலட்சுமி சொன்னேன் ஒரிஜினல் மகாலட்சுமி நீ நேரில் பாத்து இல்ல ஒரு சொல்ல கேள்விதான் நல்லா கேள்வி வச்சுட்டு ஏன்டா இப்படி அழறீங்க ஒரு பொண்ணு இப்படி இருக்கும்னு சொல்லுங்கடா எனக்கு ஒரு ஃபேமிலி டைப்பா வேணும் ஃபேமிலி டைப்னா எப்படி நான் அழைச்சி குழந்தைகளோட பா நீளமான மூக்கு நீளமான மூக்கு அது கழுகுக்கு தான் இருக்கும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே அகலமான நெத்தியில அளவான போட்டு மூக்கு மூலமா ஒரு குடும்ப பாங்கான பொண்ணை நான் எதிர்பார்க்கறேன் நான் இனிமே அந்த இன்ஸ்டிடியூட் போக மாட்டேன் ஏ என்னாச்சு நாலு பேருக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்துற மாதிரி பாட்டு பாடி ஆட்டம் போட்டாங்க தெரியுமா யாரு அவன்தா அந்த ஸ்கவுண்டல் என்ன பொண்ணு பார்க்க வந்தானே பதிலுக்கு நீ உங்களை கிண்டல் பண்ற மாதிரி சூப்பரா ஒரு பாட்டு பாட வேண்டியதுதானே ஏய் நீ பேசாம படிடி

அப்படி திரும்பி வரும்போது லைப்ரரி பக்கம் கொஞ்சம் போயிட்டு வா டீச்சாவுடைய மோகமுள் படிச்சுட்டேன் அது டேபிள் மேல வச்சிருக்கேன் கொடுத்துட்டு ஜெயகாந்தனுடைய கோகில என்ன செய்து விட்டால் கொஞ்சம் வாங்கிட்டு வா என்ன அதுவும் லவ் ஸ்டோரியா பாழா போன அந்த லவ்னால வாழ்க்கையே பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட உனக்கு இன்னும் அந்த லவ் ஸ்டோரி படிக்கிற பழக்கம் போல இல்ல பைத்தியம் நான் ஒருத்தி பாதிக்கப்பட்டதுனால காதலங்கிறதே பொய்னு சொல்லிட முடியாது ஹோ உனக்கு அதெல்லாம் புரியாது நீ குளிச்சுட்டு இன்ஸ்டியூட் பரப்பிடு